மக்களே, எனக்கு வந்து என்னுடைய இமெயிலுக்கு வந்து ஒரு மெசேஜ் ஒன்று வந்தது. நான் வந்து இப்போ அஞ்சு வருஷம் Bigg Boss ரிவ்யூ பண்ணிக்குள்ள ஒரு ஒருத்தருக்கும் நான் ஒரு ஆளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், அவங்க தான் டைட்டில் வின்னர்னு சொல்லி, அது என்னோட ஸ்டைல். சரியா? சரி, அப்போ அதை பார்த்துட்டு பல பேர் என்னோட இமெயிலையும் பேசியிருக்காங்க, இன்ஸ்டாகிராம்லையும் பேசுவாங்க. ஸோ அப்போ இன்ன இன்னைக்கு வந்த ஒரு இமெயில் என்ன அப்படின்னா, அதாவது அவங்க ரொம்ப ஒரு Subiksha அவர்களுடைய இன்டர்வியூவை பார்த்துட்டு மனசு நொந்து போயிட்டாங்க. அதாவது Subiksha இருக்கிற இடத்துல ஊர்ல தான் அந்த அம்மாவும் இருக்காங்க போல இருக்கு. அவங்க சொல்லியிருந்தாங்க டீட்டெயிலாக, நான் டீட்டெயிலாக எப்பயுமே இதில் சொல்றது இல்லை. அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, நான் அதே ஊரு தான், நாங்களும் மீனவ சமூகம்தான், நாங்களும் இந்த ஷோ வந்து பார்த்தோம். சுபிக்ஷாவோட இன்டர்வியூவை பார்த்தோன்னே எனக்கு Subiksha மேலே கோபம் வந்தது, கவலையா இருந்துச்சு. இவ்வளவு தூரம் நன்றி கட்டு எப்படி Subiksha சொல்றாங்க, அந்த Subiksha ஒருத்தரோட பதிலால அது எங்களுக்கு மட்டுமில்லை, எங்களை போல இருக்கிற மக்களுக்கும் வந்து சரியான கவலையா இருந்தது. Divya Ganesh அப்படின்றவங்க ஒரு பெரியதொரு சகோதரியா அரோராவையும் சரி சுபிக்ஷாவையும் சரி அதுக்குள்ள இருந்து பாதுகாத்தாங்க உண்மையா. அதுல மனுஷன் ஒரு பத்து வயசு குழந்தைக்கு கூட தெரியும், சாண்ட்ரா அவர்களை இந்த விஜய பார்வதியும் காமருடையும் தள்ளி விட்ட உடனே Divya அவர்கள் ஒரு முடிவு எடுப்பாங்க, என்னன்னா முன்னுக்கு போவாங்க. ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு பெண்களுக்கும் பாதுகாப்புக்கு. Divya அவர்கள் பேச தொடங்கினோன்னா விஜய பார்வதி காமருடனோட பேச்சு நின்றுட்டு அவ்வளவு தூரம் Divya வந்து ப்ரொடெக்ட் பண்ணாங்க. காமருடன் இறங்குற வரைக்கும் Divya இருந்ததுக்கான இவங்களோட பாதுகாப்புக்கு. இவங்க பதினாலு மணித்தாளம் இருந்தாங்கன்னா Divya அவர்கள் பன்னெண்டு மணித்தாளங்கள் இருந்தாங்க. சும்மா இருக்கல, இவங்கள மாதிரி சும்மா இருக்கல, அவ்வளவு தூரம் எஃபெக்ட் போட்டாங்க. அந்த பொண்ணு Divya இல்லாதபடியாத்தான், அதாவது Divya இருந்தபடியாத்தான் இந்த விஜய பார்வதியோ கமருடினோ இந்த டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணல. Divya இருந்தபடியாத்தான் இந்த Subiksha வந்து டிக்கெட் ஃபினாலேல அந்த கடைசி டாஸ்க் வின் பண்ணிச்சு. அவ்வளவு தூரம் Divya அவர்கள் உண்மையா இருந்தாங்க. அது வந்து ஒரு பத்து வயசு குழந்தைக்கு கூட பார்க்க தெரியும், தொண்ணூறு வயசு பாட்டிக்கு மேல கூட அதான் சொல்றாங்க. ஏன் அவங்களோட ஊர்ல இருக்கிற இந்த அம்மா கூட அதான் சொன்னாங்க. சுபிக்ஷாவோட பதில் வந்து எனக்கு அவ்வளவு கவலையா இருந்துச்சு, ஏன் இந்த பொண்ணு எங்கட ஊர்ல இருந்து வந்து இவ்வளவு வன்மம் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி. Subiksha அந்த இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, கேட்ட கேள்வி என்னன்னா, பிஆர் வச்சிருக்கிற நபர் யாரு, அதிகமா பிஆர் வச்சிருக்கிற நபர் யாருன்னா Divya வோட பேரை இந்த அம்மா சொல்லுது. அதுவும் ஒரு ஃபினாலே டைம்ல இந்த அம்மா எவ்வளவு தூரம் விஷத்தை கக்கிருக்கு அப்படின்றத பாருங்க. உண்மையிலேயே பிஆர் அதிகமா வச்சிருக்கிறது கானா வினோத், ரெண்டாவது விஜே பார்வதி. ஒன்னு இந்த இந்த சுபிக்ஷாவோட இந்த பதில் மூலம் கிளியரா தெரிஞ்சது என்னன்னா, அவ்வளவு தூரம் விஷம் Subiksha அப்படின்றவங்க ஒரு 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 அவ்வளவு தூரம் அவங்களோட மனசுல விஷம் இருக்கு. அவங்க யாருக்குமே உண்மையா இல்லை, பயங்கரமான செல்ஃபிஷ். தன்னுடைய மீனவ சமூகம் மீனவ சமூகம் அப்படின்னு எடுத்தது அந்த சமூகத்தின் மீது இருக்க அக்கறை இல்லை, அந்த சமூகத்தை தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்த. இன்னொன்னு வந்து அழுது ராமா போட்டு தான் இவங்க இவ்வளவு நாள் வந்தாங்களே தவிர இவங்களோட திறமையோ எதுவுமே வந்து இல்லை. இதை நான் மட்டும் சொல்லல, அவங்களோட ஊர்ல இருக்கிறவங்களே கவலைப்பட்டு சொல்லியிருந்தாங்க. இப்படி நன்றி கட்டு அந்த பொண்ணு சொன்ன பதில் எனக்கு மிக கவலையா இருந்தது அப்படின்ற ரீதியில. சரியா?
ஸோ இப்படிதான் மக்களை மனிதர்கள் இருக்காங்க. கூடவே இருப்பாங்க. ஆ தங்களுக்கு எதுவும் நடக்கல அப்படின்னோடனே எதையும் செய்ய துணிவார்கள். இந்த சுபிக்ஷாவும் அப்படிப்பட்டதான். இந்த சுபிக்ஷா இனி உள்ளுக்குள்ள போய் என்னெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு தெரியல. இப்ப இருக்கிற பேரோட இனிமேல் போகாம விட்டதுன்னா நல்லா இருக்கும். ஆனா அது வந்து போகும். இப்படியான சில பேர் வந்து வருவாங்க. போன சீசன்லயும் சில பேர் வந்தாங்க, அதுக்கு முதலும் வந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க காணாம போயிடுவாங்க. இப்படி எண்ணங்கள் குப்பையா இருந்தா எப்படி வாழ்க்கையில நல்லா இருக்கிறது? எனக்கு தெரிஞ்சு ஒரு கொமனர் அப்படின்ற இதுல வந்து தாமரை செல்வி அவர்கள் மட்டும்தான் இப்ப வரைக்கும் மக்களோட மனசுல தாமரை அப்படின்னு ஞாபகத்துல இருக்காங்க. மீதி பல பேர் வந்தாங்க, ஆனா இப்ப காண இல்லை. ஜனனி கூட சிலர் அவர்கள் வந்தாங்க, டொப்ல இருக்காங்க. எண்ணம் போல வாழ்க்கை. சரியா? லாஸ்லியா மரியநேசன் எத்த எப்ப வந்தாங்க? ஆனா லாஸ்லியா, ஜனனி, தாமரை செல்வி மேம் அப்படியா அந்த நபர்கள் வரைக்கும் நிறைய பேர் வந்தாங்க இந்த சுபிஷா போல. ஆனா அவங்களோட பேரை நமக்கு ஞாபகம் இல்லைல்ல. அதே மாதிரி தான் இந்த சுபிஷாவும் பத்தோட பதினொன்னு. என்ன செய்யறது? I hope இவங்க பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏம்மா நீ எல்லாம் சோறு தானாம்மா தின்ற? ஆ சோறுல உப்பு போட்டு தின்றியா? நீ வந்து நீ இப்ப வெளியில இருந்து பாக்குற எங்களுக்கே தெரியல Divya இவ்வளவு தூரம் உண்மையா இருந்தாங்கன்னு. அந்த பொண்ணு போடுற எஃபர்ட்ல வீட்டுக்குள்ள இருக்க எவனாவது ஒரு பிப்டி பர்சன்ட் ஆவது போடுறானா? டாஸ்கா இருக்கட்டும், குக்கிங்கா இருக்கட்டும், அடுத்தவங்களுக்காக பேசுறதா இருக்கட்டும், அடுத்தவங்களை விட நீ Divya போட்டதுல ஒரு அஞ்சு பர்சன்ட் பண்ணிருப்பியா? காருக்குள்ள கூட இப்படி இப்படின்னு இருக்கிற Divya இல்லாம நீ இப்படி இருக்கவே பாக்குறதுக்கு ஆடியன்ஸ் வந்து காசு பண்றாங்க, போட்டு பாக்குறாங்க. அவ்வளவு தூரம் விஷத்தை கொட்டுற. கூட வந்தவங்க எவனுமே சொல்லலையா? ஆ நீ போய் என்ன பண்ண போற? திரும்ப விஷத்தை தான் கொட்ட போற. போ, உனக்கு அது திரும்ப கர்மா வரும். சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை மக்களே. இதுகளெல்லாம் சே, எதிரியை கூட நம்பலாம், துரோகியை நம்ப கூடாது. இதெல்லாம் துரோகிக. நன்றி.